நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் அழகர் கோவிலில் இருக்கேன். பாருங்களேன், அழகர் மலை இதுதான் அழகர் மலை. இந்த மலைக்கு கீழே தான் கோவில் இருக்குது. இது கோட்டை சுவர். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகிறோம். இந்த வழியாக தான் போகணும். இப்போ வந்து மதுரை நோக்கி அழகர் பயணம் பண்ணக்கூடிய அந்த காட்சியை தான் பார்க்க போகிறோம். இப்போ கரெக்டாக சாயந்தரம் ஒரு 5, 5:30, 6 மணி ஆச்சு. பாருங்கள், சூரியனுடைய அந்த ஒளியை கூட பாருங்கள். மலைக்கிட்ட எவ்வளோ அழகாக பிரகாசமாக இருக்குது பார்த்தீங்களா. அழகரை வழி அனுப்புறதுக்கு சூரிய பெருமான் கூட வந்திருக்கிறாருங்க. பாருங்கள், எவ்வளோ ஜனங்கள், ஜனக்கூட்டத்தை பாருங்கள். ஜனங்கள் வந்து அப்படியே அலைமோதிக்கிட்டு இருக்காங்க. இதான் முன் தோரண வாயில், அழகர் மலையோட அந்த முன் முகப்பு வாயில், கோட்டை வாயில்னு சொல்லுவாங்க இதை. இந்த கோட்டை வாயிலில் பாருங்கள், மேலே பாருங்கள், சக்கரத்தாழ்வாராக பெருமாள் அமர்ந்திருக்கார். பாருங்கள், கள்ளழகர் கோவிலுடைய அந்த தோரண வாயில் தான். இங்க பாருங்கள், ஃபுல்லாக இதில் வந்து காவல்துறை அதிகாரிகள்லாம் அந்த பொதுமக்களை கட்டுப்படுத்துறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வழியாக தான் அழகர் வந்து வெளியே வரப்போகிறார், மலையை விட்டு வெளியே வரப்போகிறார். சாயந்தரம் ஆகிட்டுருக்கு. நம்ம அடுத்து நம்ம உள்ளே போவோம். இங்க பாருங்கள், உள்ள ஒலிபெருக்கியெல்லாம் வச்சு கூட அந்த எச்சரிக்கையை அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த தோரண வாயிலோட அழகை பாருங்கள், என்ன அழகாக அந்த தோரண வாயில் இருக்குது பாருங்களேன். இங்க பாருங்கள், மேலே அந்த நரசிம்ம அவதாரத்தோட பெருமாள் இருக்கார். சங்கு சக்கரங்கள் நாமம் மேலே பார்க்குறோம் பார்த்தீங்களா. மேலே பார்த்தீங்கன்னா வண்ண விளக்குகள்லாம் அலங்கரித்து வச்சுருக்காங்க. ஆமாம், வண்ண விளக்கு. இது அழகாபுரி கோட்டை வாயில், அழகாபுரி கோட்டை வாயில்னு சொல்லுவாங்க இதை. இப்போ ராமருடைய சிலையை அங்கே பார்க்குறோம். பாருங்கள், உள்ளே பாருங்கள், உள்ளெல்லாம் உள்ளுக்குள்ளெல்லாம் மக்கள் ஜனங்கள் கூட்டம் அப்படியே அலமோதுது. இந்த அலங்கார வாகனம் கூட அங்கே உள்ளே இருக்குது பார்த்தீங்களா. இங்கே மேலே பாருங்கள், மேலே வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜருடைய சிற்பம், பெரியாழ்வாருடைய சிற்பம்லாம் மேலே இருக்குது. நம்ம இந்த வாயில் வழியாக தான் உள்ளே போகணும். சாமி இந்த வாயில் வழியாக தான் வெளியே வரப்போகிறார். அதில் நம்ம அந்த போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, என்னென்ன விசேஷம்ன்றதை போர்டு எழுதி வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக வேஷம் போட்டு வர பக்தர் கூட்டத்தை பாருங்கள். பாருங்கள், சின்ன பசங்கள்லாம் வேஷம் போட்டு வராங்க, இங்கே ஒரு பெரியவங்களும் வேஷம் போட்டு வராங்க. இந்த அழகர் வேஷம் நேர்த்திக்கடனுக்காக போட்டு வருவாங்க, அந்த கற்பன சுவாமி வேஷம். மக்கள் வந்து உள்ள கடல் மாதிரி போயிட்டுருக்காங்க உள்ள. இந்த அழகர் வந்து எப்படின்னா, மதுரை மக்களை பார்ப்பதற்காக வருஷத்தில் ஒரு நாள் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அங்கே ஆற்றுல வைகை ஆற்றுல போய் இறங்கி ஒரு 6 நாள் மதுரையை சுற்றி பார்த்துட்டு வருவார். ஏன்னா எங்கே வேறு எந்த தெய்வமும் வந்து நம்ம போய் தான் அந்த தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் அழகர் மட்டும் மக்களை தேடி வந்து அருள் புரியக்கூடியவர் இந்த கள்ளழக பெருமான். அவரை பார்ப்பதற்கு எத்தனை ஜனங்கள் வந்து வரிசை வரிசையாக சாறை சாறையாக படையெடுத்து போயிட்டு இருக்காங்க. எறும்பு மாதிரி ஊறி போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. வாசலில் வாழை மர தோரணங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. அந்த மலையோட காட்சியை பாருங்கள், என்ன அழகாக அந்த மாலை நேர காட்சி. அந்த மலை பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், உள்ள அந்த காளை மாடெல்லாம் கொண்டு போவாங்க நேர்த்தி கடனுக்காக. இது சுவாமி முன்னாடி கிளம்பும்போது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
பாருங்கள், ஜனங்களை பாருங்கள், எவ்வளோ கூட்டங்கள் போகுது பார்த்தீங்களா. ஜனங்கள் வந்து அப்படியே சாறை சாறையாக அழகரை பார்ப்பதற்கு, தன் தெய்வத்தை கண்ணார காணணுன்றதுக்காக மக்கள் தேடி வர்றாங்க. நீ மக்களை தேடி அழகர் கிளம்புவார் அடுத்து. இங்கே பாருங்கள், ரெண்டு வாயிலையும் அவ்வளோ கூட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த இது கூட வச்சு அந்த முன்னாடி வந்து அந்த டெலிவிஷன் அந்த தொலைக்காட்சியில் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அங்கே கிளம்பக்கூடிய அந்த இதை வந்து ஒளிபரப்பிருக்காங்க. மேலே பாருங்கள், கஜலட்சுமியோட அந்த யானை சிற்பம் அப்படியே யானைக்கோட உட்காந்துருக்காங்க. மீனாட்சியை பாருங்கள், மீனாட்சியோட சிற்பத்தை பாருங்கள். ஒவ்வொரு சிற்பங்களும் தோரண வாயில வடிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு கோட்டை வாயில்னு சொல்லுவாங்க. அழகாபுரி கோட்டை வாயில் இதுக்கு பேர். இது ரொம்ப பழமையான கோட்டை வாயில் இது. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கோட்டை இருக்கும். அதுக்குள்ளே ஒரு கோட்டை இருக்கும். 3 அடுக்குகளாக இருக்கும் அழகர் கோவில். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். அழகர் அந்த கிளம்பிட்டு இருக்கார் பார்த்தீங்களா. அந்த வைபவத்தை டிவியில் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அவர் அந்த தங்க பல்லாக்குன்னு சொல்லக்கூடிய தங்க பல்லாக்கில் கிளம்பிட்டு இருக்கார். அழகருடைய அந்த மேல் கோபுரத்தையும் அதில் காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். மேல் இருக்க கோபுரத்தையும் காமிச்சிட்ருக்காங்க. எப்பயுமே அழகர் மதுரை நோக்கி வரும்போது தங்க பல்லாக்கில் தான் வருவார். தங்க பல்லாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கண்டாங்கி பட்டு உடுத்தி வளரி சமதாடு கையில் பிடிச்சி அந்த வாங்கருவாள்னு சொல்லக்கூடிய அந்த ஈட்டியும் கையில் பிடிச்சி தான் வருவார் வெளியில். தலப்பா கட்டி, உருமா கட்டுன்னு சொல்லுவாங்க மதுரை பாஷையில், உருமா கட்டி வருவாருன்னு தலப்பா கட்டி இருப்பார். தலப்பா கட்டி வருவார். அவங்க மக்களை தேடி வர்றது பார்க்குறதுக்கே மெய்சில் இருக்கும். இந்த அழகருடைய இந்த சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலையை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். என்னென்னா இந்த சிலை வந்து அபராஞ்சி தங்கத்தால் செய்யப்பட்டது. அபராஞ்சி தங்கம்னா தேவலோக தங்கம்னு சொல்லுவாங்க. அது தேவலோக தங்கத்தால் செய்யப்பட்டது தான் அது. இங்கே பாருங்கள், அந்த அலங்கார வாகனத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த அலங்கார வாகனம் வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. சங்கு சக்கரம் வச்சு வடிவமைச்சிருக்காங்க. அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளே தான் நானும் போயிட்டுருக்கேன். ரொம்ப கூட்டம் இருக்குங்க. பாருங்க, மலை அந்த பிளாஸ்டிக் காகித மலர்களை கொண்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த இது. அது முன்னாடி அந்த பெருமாளுடைய பாடல்களை பாடிக்கிட்டே போகும் அந்த வாகனம். வருஷம் வருஷம் அந்த வாகனம் போய்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அழகருடைய அந்த அந்த சொரூபம் நான் சொல்கிறேன் இல்லையா, கண்டாங்கி பட்டு உடுத்தி அந்த உட்காந்துருக்காரு பார்த்தீங்கன்னா, அழகர் எப்படி ஆற்றுல இறங்குவாரோ அந்த இது மாதிரி அந்த தோட்டத்தில் பின்னாடி வடிவமைச்சு அதை அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். ரொம்ப அற்புதமாக வடிவமைப்பு பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அழகரை பார்க்கணுன்னாவே எப்படி சொல்கிறதுன்னா, எத்தனை லட்சாவது லட்சம் மக்கள், எத்தனை லட்சம் மக்கள் வருவாங்கன்னே படையெடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அழகர் ஆற்றுல இறங்குற வைபவத்தை பார்க்காத உலக நாடுகள்லாம் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் வரக்கூடிய ஒரு திருவிழா தான் அந்த ஆற்றுல அழகர் இறங்குற வைபவ திருவிழா. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் இறங்குவார். இறங்கி இவருக்கு என்ன பண்ணுவார்னா, அங்கே இருக்க கொக்குக்கு மோட்சம் கொடுப்பாதா சொல்லுவாங்க. கொக்குக்கே கோபாலன் மோட்சம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோக மண்டுக முனிவருக்கு சாபம் கொடுப்பதற்காக, சாபத்தை நிவர்த்தி பண்ணுவதற்காக, அந்த கொடுக்கப்பட்ட சாபத்தை நிவர்த்தி பண்ணுவதற்காக அழகர் ஆற்றுக்கு, வைகை ஆற்றுக்கு நோக்கி போவார். இதில் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. தன்னோட தங்கச்சிக்கு கல்யாணத்துக்காகி போவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் நிறைய புராண கதைகள் உண்டு. ஆனால் இந்த வைபவம் வந்து மன்னர் காலத்துல நடத்தப்படுகிறது. இப்போ பாருங்கள், ஜன கடலை பாருங்கள், அந்த மேலையெல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ ஜனங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, அழகர் வருகைக்காக காத்திருக்காங்க பாருங்களேன்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த வண்டியில் இருக்க அந்த அழகரோட இது பாருங்கள். இந்த கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதான் வந்து எதிர் சேவை பண்ணக்கூடியது. எதிர் சேவை அழகரை எதிர்கொண்டு அளப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணுவாங்க, உள்ள சக்கரை வச்சுருப்பாங்க. சக்கரை வச்சு உள்ளே அது மேலே ஒரு வாழை இலையை வச்சு வேடு கட்டி அது மேலே கொஞ்சம் விபூதியை வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி அழகரை வந்து எதிர்கொண்டு அளப்பாங்க மக்கள். அதை ஏற்றுக்குவார். ஒரு எளிமையான ஒரு தெய்வம் தான் அழகர். அந்த அழகர் அந்த சர்க்கரையை ஏற்றுக்குவார். அவருக்கு இனிப்பு கொடுத்து வரவேற்பாங்க. இது மதுரையில் தல்லாகுளத்தை தாண்டி மூன்று மாவாடின்ற இடத்துல நடக்கும் அந்த எதிர் சேவை. இங்கே கோவில் இருக்கும்போது சில பேர் அங்கே போக முடியாதவங்க இங்கேயே பண்ணுவாங்க. பாருங்க உண்டியலுடைய அணிவகுப்புகளை பாருங்கள். இந்த உண்டியல்களை வந்து அழகர் வர்றதுக்கு முன்னாடியே அந்த உண்டியல்கள் வந்து அணிவகுத்து மதுரையை நோக்கி போகுது. எவ்வளோ உண்டியல்கள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த உண்டியல் மூலமாக நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய அந்த பக்தர்கள் காணிக்கையெல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. வருஷம் வருஷம் முடிஞ்சு வச்சுருவாங்க அந்த காணிக்கையை. அந்த காணிக்கையெல்லாம் கொண்டு வந்து இந்த உண்டியலை செலுத்துவாங்க. அழகர் கூட நம்ம நேர்ந்துட்டு போகிறோம், நம்மளுக்கு எல்லா வியாதியாக இருக்கட்டும், விவசாயம் விளையாமல் இருக்கட்டும், ஆடு மாடுக்கு நோய் வந்தாலும் வேண்டுதல் பண்ணி அதுக்கான காசுகளை முடிஞ்சு வச்சு மக்கள் செலுத்தக்கூடிய உண்டியல் தான் அந்த உண்டியல். இந்த உண்டியலை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடியது அழகருக்கு. அன்றைக்கி அவர் மதுரை போயிட்டு வந்தாருன்னா கோடிகளை வருமானம் அவருக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த பெருமாள் என்பவர் என்னன்னா ரொம்ப செல்வாக்குடையவர். அந்த செல்வாக்க மக்கள் அதுவும் போல் அவருக்கு நிறைய செல்வத்தை வாரி வழங்குவாங்க. தன்னை அவங்க அவருடைய அருளை வந்து வாரி வழங்குறாரு. அதனால் மக்கள் வந்து அவருக்கு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தொகையை வந்து ஒரு சில பங்கு, சிறு பங்கை வந்து பெருமாளுக்கு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், விசிறியெல்லாம் வீசுகிறாங்க பார்த்தீங்களா, மயில் ரேகை விசிறி. இந்த மாதிரி விசிறி வீசுறதே ஒரு சிறப்பு தான். இதுக்கு வந்து ஒரு நேர்த்தி கடனாக செய்வாங்க அந்த விசிறி வீசுவதை. அந்த உண்டியல்கள்லாம் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ இரவு நேரம் அங்கே பாருங்கள், அடுத்த அடுத்த ஒருத்தர் விசிறி கொண்டு வந்தார் பார்த்தீங்கன்னா. இது மட்டை விசிறி. இந்த மட்டை விசிறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தி கடனாக செஞ்சு பக்தர்கள் வந்து அந்த சூடு, அதாவது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். மக்கள் கூடும்போது அந்த இடம் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அந்த சூடை தணிப்பதற்காக இந்த மாதிரி ஒரு அன்பர்கள் வந்து அந்த சேவையாக அழகருக்கு செய்கிறாங்க. அடுத்து குடை பவனி நடக்குது பார்த்தீங்களா. இந்த குடையை தூக்கி இந்த குடை வந்து மதுரை எங்கெல்லாம் அழகர் மதுரையில் செல்லுவாரோ அங்கெல்லாம் அந்த குடைகள் போகும். அவர் வர்றாத அறிவிப்பு கொடுப்பதற்காகத்தான் அந்த குடைகள் முன்னக்கூடிய போது. இங்கே பாருங்க, ஒருத்தர் சாமி ஆடி வராரு பாருங்க, மாடை பிடிச்சிட்டு வராங்க பார்த்தீங்களா. இது வந்து அவங்க என்னென்னா நேர்த்தி கடனாக கொண்டு வருவாங்க. இங்கே வந்து அலங்காரம் பண்ணி சாமி கூடயே அந்த மாட்டை கொண்டு போயிட்டு கொண்டு வருவாங்க. அப்படி தான் அவங்களோட கோவிந்தா கோஷம் போட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஜனங்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதை காண்றதுக்கு ரொம்ப எப்படின்னா நம்மளுக்கு ஒரு மெய் சிலிர்க்கும். இந்த அழகரை பார்க்கும் பொழுதே என்னென்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப எவ்வளோ சிலுக்குமோ அவ்வளோ சிலுப்படையும். எனக்கு அதை நான் உணர்ந்திருக்கேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக அந்த அழகர் திருவிழா நடக்கும்போது வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறைய சாப்பிடக்கூடிய பழங்கள், அந்த மாங்காய், தர்பூசணிலாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மக்கள் கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அந்த கூட்டத்துக்குள்ளே தான் நானும் போயிட்டுருக்கேன். போய் எப்படி அழகரை கண்டிப்பாக பார்த்து விட வேண்டும்ன்றதுக்காக தான் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் நம்மளுக்கு என்னென்னா அந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாக கொஞ்சம் லேட்டாக வர முடிஞ்சிச்சு. ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து வண்டி வாகனங்கள் நிறுத்த சொல்லிட்டாங்க. அங்கேருந்து நடந்தே வந்துகிட்டு இருக்கோம். நடந்து வந்து தான் கோயில் அடைஞ்சோம். அதே மாதிரி தான் எல்லோரும் வந்துகிட்டு இருக்காங்க.
பாருங்க, அப்படியே அந்த நேரம் வந்து இருட்ட ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் தான் அந்த அழகர் கிளம்புவார். ஜன கூட்டத்துக்குள்ளே தான் நம்மளும் இருக்கோம். அதுக்கு கண்காணிப்பு வாகனம் காவல்துறையோட கண்காணிப்பு வாகனம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. கேமரா பொருத்திருக்கு. யார் என்ன பண்ணாலும் அந்த கேமராவில் தெரியும். நல்லா நவீனப்படுத்தியிருக்காங்க இப்போது. அடுத்து பாருங்கள், நம்ம வந்து பார்க்குறது வெள்ளி பல்லாக்கு. வெள்ளி பல்லாக்கு. இந்த வெள்ளி பல்லாக்குல ஒரு நாள் வருவார். அந்த வெள்ளி பல்லாக்கு வந்து அது ஒரு வேன் மேலே எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த வெள்ளி பல்லாக்குன்னு சொல்லுவாங்க. அது ஃபுல்லாக பியூர் வெள்ளியில் பண்ணியிருப்பாங்க. அந்த பல்லாக்கில் ஒரு நாள் அழகர் இதில் பவனி வருவார். ஃபுல்லாகவே வெள்ளியிலே செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் அழகர் வந்து அங்கே நிறைய காட்சிகள் தசவதாரம் நடத்துவார். ஒவ்வொரு மண்டகப்படியாக போவார். நிறைய மண்டகப்படி இருக்குது. ஒவ்வொரு மண்டகப்படிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அழகர் விடிஞ்சு தான் கடச்சனேந்தல் வருவார். கடச்சனேந்தலுக்கு அப்புறம் மதுரை வரும்போது மணி 4 மணி ஆயிரும். விசிறியெல்லாம் கொண்டு போகிறாங்க பாருங்கள். விசிறியெல்லாம் கொண்டு போயிட்டுருக்காங்க. அடுத்து அடுத்து வர பெருமக்கள் வந்து அழகரை காண்பதற்காக ரெண்டு புறமும் உட்காந்துருக்காங்க. நேராக போய் பார்க்குறவங்க முன்னாடியே பார்க்கணுன்னு முன்னும் கூடி போகிறவங்க போகிறாங்க பாருங்கள். குழந்தைங்கள்லாம் தோளில் ஏறி உட்காந்துருக்காங்க பாருங்கள். இது யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்கள். திருவிழா பார்க்கும்போது அப்பாவோட தோளில் நாங்களாம் ஏறி உட்காந்துருக்கோம். அந்த மாதிரி அழகர் கோயில் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அதிக பேர் நிறைய பேர் ஏறி உட்காருவாங்க. நாங்களே ஏறி உட்காந்து பயணம் பண்ணியிருக்கோம். அங்கே பாருங்கள், மக்கள் கூட்டம் அப்படியே அழகரை வரவேற்பதற்காக தன்னுடைய மாயழகன், அவர் பேர் மாயழகன் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பசு கூட இருக்குது பாருங்களே, ஒரு காளை. அந்த காளையை வந்து வச்சுருக்காங்க. அதில் ரெண்டு பக்கமும் இது கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த தமுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த முரசு. அந்த முரசை அடித்து சுவாமியை வரவேற்று கொண்டு போகிறதுக்காக ரெடியாக நிற்கிது. அது பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், பூரா கொடிகள், அந்த சின்னம் பொறிக்கப்பட்ட கொடிகள்லாம் இருக்கும். நாமம் பொறிக்கப்பட்ட கொடிகள், வேலு, அந்த ஈட்டி அதெல்லாம் கொண்டு போகிறாங்க பாருங்களேன். இந்த ஈட்டியெல்லாம் உங்கள் சாமி கூடயே போயிட்டு திரும்பும். அது மயில் இறகு, அந்த மயில் பீலியோட விசிறிகளை வச்சு வீசுகிறாங்க பாருங்கள். சூடு எந்த அளவுக்கு அந்த சித்திரை மாதமே ரொம்ப சூடான மாதம். தீவெட்டியெல்லாம் போகுது பார்த்தீங்களா. தீவெட்டி முன்னாடி போனால் சுவாமி பின்னாடி வருவார். அந்த சித்திரை மாதம் ரொம்ப சூடாக இருக்கனால மக்கள் ஜனம் கூடும்போது அந்த இடத்துல சூடு ரொம்ப வெக்கை ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி சமயத்தில் எல்லாருக்கும் வீசணும் இல்லையா, அதனால் பெரிய விசிறிகளை, ராட்சத விசிறிகளை செஞ்சு வீசுகிறாங்க. அடுத்து குடை வருது பாருங்கள். இந்த குடையில் வரார், உள்ளே வருவார் பாருங்கள். இவர் தான் வெள்ளியங்குன்றம் ஜமீன். இவர் வந்த பிறகு தான் அழகர் பின்னாடி வருவார். இந்த ஜமீன் வந்து அழகை வரவேற்று பின்னாடி கூட்டு வருவார். அவர் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கார் இப்போது. அவரை நம்ம பார்க்குறோம். வெள்ளியங்குன்றம்ன்றது நம்ம அழகர் மலை கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அந்த ஜமீன் தான் அந்த கோவிலுக்கோட முக்கியஸ்தர். அவர் வந்து தான் வரவேற்று கூட்டு வருவார் அழகரை. இங்கே பாருங்கள், அழகர் அங்கே கிளம்பிட்டு இருக்காரு. அங்கே அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ஜனங்கள் கூடி வச்சு பாருங்கள். குடைகள் பவனி இருக்க, அந்த கொடிகள் அவ்வளோ அழகான தோரண கொடிகள். இங்கே பாருங்கள், அற்புதமாக அந்த அழகுமலையானுடைய அந்த கோபுரம், ராஜகோபுரம் எப்படி தெரியுது பார்த்தீங்களா. அந்த மரங்களுக்கு நடுவில் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் காண்பதற்கு நம்ம கண் கோடி வேண்டும். இந்த அழகாமலையானுக்கு நம்ம என்ன கைமாறு செய்தோமோ தெரியவில்லை, நம்மளுக்கு நல்ல காட்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மதுரையை தேடி வந்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து பாருங்கள், விசிறிகள்லாம் போயிட்டுருக்கு, தீவெட்டிகள் போயிட்டுருக்கு. எவ்வளோ விசிறிகள் வந்துருச்சு பாருங்கள். விசிறிகள் எவ்வளோ வருது பார்த்தீங்களா? விசிறிகள் வந்து நிறைய வீசுகிறாங்க. இதெல்லாம் நேர்த்தி கடனுக்காக செலுத்தப்படுது. வருஷம் வருஷம் அவங்க பரம்பரை பரம்பரையாக அந்த விசிறியை வச்சு வீசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பொது சேவை செய்கிறது அந்த திருவிழா சமயத்தில் அவ்வளோ வெக்கையை வந்து தாக்குதுன்னா அந்த விசிறியை வச்சு வீசி நம்மளுக்கு அந்த சூட்டை குறைப்பாங்க. இந்த பாருங்கள், அதுக்கடுத்து கருப்பணசாமி வேஷம் போட்டு ஆடி போகிறவங்க போகிறாங்க பார்த்தீங்கன்னா, கையில் அருவாளோடையும் கையில் கருங்காலி கம்பம் பிடிச்சி ஆடி போகிறாங்க. அதுக்கு தீவெட்டி பின்னாடி வருது. இங்கே பாருங்க, விசிறிகளும் இப்போ அதை அணிவகுத்து வந்துக்கிட்டு இருக்கு, குடைகள் அணிவகுத்து வருது. இங்கே குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த அழகர் வேஷம் போட்டு அதை பாருங்கள், நாமத்தோட அந்த குழந்தைங்கள்லாம் வெளியே வருது பாருங்கள். ஆமாம், கோவிந்தா கோவிந்தான்னு எல்லாரும் கோவிந்தான்னு அந்த கோஷத்தோடு போட்டு தான் அழகரை வழியே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அழகர் பெருமான் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா 18ஆம் படி கற்பனை சாமிகிட்ட உத்தரவு வாங்கி தான் வெளியே வருவார். அந்த மலையை விட்டு கிளம்பும் போது சாயந்தரம் 6 மணி 7 மணி ஆயிரும். அந்த சமயத்தில் தான் வெளியே வருவார். வந்து ஒவ்வொரு பண்டகப்படியாக வந்து மதுரை வருவார். மக்களுக்கு அருள் பாலிக்க, அதாவது எந்த கடவுளும் எந்த இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே எந்த கடவுளும் மனிதனை தேடி போகல, மனிதனை தேடி வர ஒரே கடவுள் அந்த கள்ளழகர் பெருமான் தான் மனிதனை தேடி மதுரையை நோக்கி வந்துகிட்டு இருக்கார். விரைவாக வரப்போகிறார். இங்கே பாருங்கள், இந்த மீனாட்சி விசிறியை பாருங்கள். மீனாட்சி விசிறியெல்லாம் அப்புறம் அந்த ஓலையில பின்னி வச்சுருக்காங்க. மீனாட்சி விசிறி பண்ணுறாங்க. அங்கே அதுக்கு அடுத்து அங்கே நகைப்பெட்டி வருது, அந்த கள்ளர்களோட நகைப்பெட்டி. இந்த நகையில் அவருக்கு என்னென்ன அணிவாரோ அந்த நகைப்பெட்டியை அது தலைச்சுமையாக சுமந்து வராங்க. வெள்ளிப்பெட்டி வெள்ளியில் செஞ்சு உள்ள சுவாமிக்கு என்ன நகைகள் தேவையோ அந்த பெட்டிகளெல்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. அவருடைய அந்த கை ஆபரணங்கள், கால், இந்த மாதிரி அவருடைய கிரீடங்கள் எல்லாமே அந்த இதுக்கும் அந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்கும், வெள்ளி பெட்டிக்குள்ளே தான் இருக்கும். இதை பத்திரமாக வருஷம் பூரா அதை சுமந்து கொண்டு வந்து மதுரையில் வச்சு அலங்காரம் பண்ணி திருப்பி கொண்டு போவாங்க. இந்த கணக்குகளை பூரா வந்து என்னென்ன நகை கொண்டு போகிறோன்றதை பூரா வந்து நம்ம 18ஆம் படி கருப்பண சாமிகிட்ட ஒப்படைச்சு தான் வருவாங்க. அடுத்து பாருங்கள், அதை வரவேற்கிறாங்க பார்த்தீங்களா? எதிர் சேவைன்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை வச்சு அதில் செம்பில் வச்சு ஏற்றுறாங்க பார்த்தீங்களா? இந்த அதில் அந்த ஜோதியில் தெரிகிறார் அழகர். அந்த ஜோதியிலே அழகர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கார். எனக்கு தெரிகிறாரு. நீங்களும் கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெய் சிலிர்க்கும். இந்த அழகர் பெருமானுடைய திருவிழாவை காண்பதற்கே நம்ம எப்பேர் பெற்றோமோ தெரியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் அந்த மதுரையில் நடக்கக்கூடிய, அதாவது மதுரையில் முத்திரை பெற்ற ஒரு திருவிழா தானே சித்திரை பெருவிழா தான். இந்த சித்திரை பெருவிழாவில் பாருங்கள், அழகருக்கு அணிவகுத்து ஒவ்வொரு குடைகளாக வருகுது, விசிறி வருகுது. அடுத்து ஒரு நகைப்பெட்டி வருது பார்த்தீங்களா? அந்த நகைப்பெட்டிக்கு தான் ரொம்ப ராஜ மரியாதை பண்ணி வட்டக்கூடை பிடிச்சி வராங்க பாருங்கள். வட்டக்கூடை வருது, முத்துக்குடை வருது. அந்த வரக்கூடிய அந்த தோரணங்கள், கொடிகள் எல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. தலப்பாக வருது பாருங்க, அழகரோட தலப்பா, அந்த தலையில் வைக்கக்கூடிய அந்த கிரீடம் வருது பார்த்தீங்களா? அந்த கிரீடமெல்லாம் வச்சு அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி கொண்டு வராங்க பார்த்தீங்களா?
அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் பார்ப்பதற்கு நம்ம என்ன பேர் பெற்றிருக்கோமோ தெரியல. இதை வந்து தொன்று தொட்டு அரசர் காலத்திலிருந்து இன்று வரை மாறாமல் வழி மாறாமல் அந்த திருவிழா நடத்திட்டு வராங்க. ஏனென்றால் அந்த அழகர் பெருமான் வந்து வருஷம் பூரா வருஷத்தில் வரக்கூடிய அந்த சித்திரை மாதத்தில் வருஷத்தில் அந்த ஒரு 5-6 நாள் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அருள் பாலித்து அவர்களோட குறைகளெல்லாம் கேட்டு அப்புறம் தான் மலைக்கு போவார். அந்த நிகழ்வை தான் அழகர் வந்து விட்டார், வந்து விட்டார், எங்களோட மாயழகன் வந்து விட்டார், வந்துட்டார். அவருக்கு வீசுகிறாங்க பாருங்க. 1000 பேர் கையெடுத்து வணங்குறாங்க. எத்தனை பேர் அதில் செல்ஃபி எடுக்கிறாங்க பாருங்க. அழகர் பெருமானுடைய அந்த கோலத்தை, அந்த அற்புத கோலத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த அற்புத கோலம் பார்க்கும் பொழுதே மெய்சிலுக்கு நம்மளை மறக்க வைக்கும். பார்த்தீங்கன்னா அதை தங்க பிள்ளாக்கில் வராரு பாருங்க. அதுக்கடுத்து ஒரு நகைப்பெட்டி வந்துக்கிட்டு இருக்கு. நகைப்பெட்டி, விசிறிகள் அதெல்லாம் போயிட்டுருக்கு. அந்த அந்த ஆஞ்சநேயர் தோரணம் போயிட்டுருக்கும். நீங்கள் அழகர் டிவிலெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை குடைகளோட புடைசூழ இந்த பரிவார புடைசூழ அழகர் மதுரை மலையை விட்டு கிளம்பிட்டார். மதுரையை நோக்கி அவரோட பயணத்தை தொடங்கிட்டார். அவர் பயணத்தை தொடங்கி அவர் வந்து போகும்போது நாடு செழிக்கும், பச்சை பட்டு உடுத்தி இறங்கின ஆற்றுல இறங்கினாரா நாடு செழிக்கும் சொல்லுவாங்க. அதை முன்னோர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அழகர் பெருமான் வந்து நம்மளை நோக்கி நெருங்கி வந்துகிட்டு இருக்கார். அந்த மாயழகன், அந்த மாயாவதாரன், அந்த கோவிந்தன், அந்த கோபாலன் நெருங்கி வந்துட்டார். அங்கே பாருங்கள், அந்த கோபுரத்துக்கும் அவருடைய அந்த பல்லாக்குக்கும் எவ்வளோ அழகாக அந்த குடைகை சூழ எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே கண் கோடி வேண்டும் அந்த மாயாவதாரன் பார்ப்பதற்கு. எங்கள் மதுரையை பொறுத்தளவுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது மாயாவதாரன். மாய அவதாரங்கள் எடுக்கக்கூடியவர் கள்ளழகர் அப்படின்னு சொல்லுவாங்க. 9 அவதாரங்கள், 10 அவதாரங்கள் எடுப்பார், தசவதாரம் எடுப்பார். அதனால் அவருக்கு மாயாவதாரன் ஒரு பேர் வேறு. இந்த ஆஞ்சநேயர் இதை பாருங்கள், அவ்வளோ அழகாக அந்த மல்லிகைப்பூ சூட்டி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே அழகர் பெருமான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இங்கே மதுரையை சுற்றி இருக்கிறவங்களுக்கு குல தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கிறார் இந்த அழகர் பெருமான். இந்த அழகர் பெருமானை சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுக்கு ஒரு நாள் போதாது, வர்ணிக்க வாயும் பத்தாது. ஏனென்றால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கள்ளழகருக்கு இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு முத்திரை பதித்த ஒரு திருவிழான்னு சொல்றது ஒரு பெருவிழான்னு தான் சொல்லணும். இதை வந்து எங்கேயும் நடக்காத ஒரு திருவிழா நடக்குதுன்னா அது மதுரையில் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். ஆற்றுக்கு அதாவது தென்பகுதியில் 15 நாளும் வடபகுதியில் 15 நாளும் திருவிழா நடக்கும். வடபகுதியில் அது பார்த்து மீனாட்சி அம்மனுக்கு ஒரு 10 நாள் 15 நாள் திருவிழா, அழகருக்கு ஒரு 15 நாள் திருவிழா. மதுரையில் சித்திரை பிறந்தாவே கோலாகலமாக இருக்கும் அந்த திருவிழா. அதில் அழகர் இறங்குறது ரொம்ப வைபவம், ரொம்ப சிறப்பான வைபவம். இப்போ அழகர் நெருங்கி வந்து விட்டார், நம்மளை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கார், பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கு, ஏன்னா அவ்வளோ கூட்டம். இங்கே பாருங்கள், மாயவதாரன் உள்ள அழகாக வீட்டிருக்காரு பாருங்கள். கொடி மறைச்சிக்கிச்சு, எவ்வளோ அழகாக வீட்டிருக்காரு பார்த்தீங்களா? பாருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த தலை இசைத்து கொடுக்குறாரு பார்த்தீங்களா? உள்ள அந்த பட்டு பீதாம்பரங்களோட அழகுபடுத்தி வச்சுருக்காங்க. உள்ள அந்த தலையணைகள்லாம் அந்த பீதாம்பரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உள்ளே வச்சு அதில் வச்சுருக்காங்க. ஆனால் அவர் கட்டியிருக்க வந்து கண்டாங்கி பட்டு தான் கட்டுவார். கண்டாங்கி பட்டு கட்டி தலையில் தலப்பா சூடி கையில் வளரியும் சமதாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆயுதம். அது போக பார்த்தீங்கன்னா வாங்கருவாவை ஈட்டி கையில் வச்சுருப்பார். எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா வெள்ளி ஃப்ரேமில் போட்டால் அந்த வெள்ளி சட்டத்தில் நல்லா கண்ணாடி, அந்த கண்ணாடியில் தன் அழகை காமிச்சுக்கிட்டே வருவார் அந்த அழகர் பெருமான். அதை பார்ப்பதற்கு மெய் சிலிர்க்கும். யாரெல்லாம் எப்படி சொல்கிறோங்கன்னா அதை பார்க்கும்போது நம்மளுக்கே தன்னால் ஆட தோணும். அந்த அளவுக்கு அழகர் வந்து அழகாக இருப்பார். அந்த கள்ளழகர் பெருமானுடைய அந்த அழகை வர்ணிக்க வேண்டும் என்றால் நம்ம மெய் மறந்துடுவோம். கள்ளழகர் வந்து மெய் மறக்க செய்வார். அவரை நம்ம வந்து நம்ம இதில் போய் பார்த்துட்டு வந்தோம்னா, கருவறையில் பார்த்துட்டு வந்தோம்னா அவர் எப்படி இருக்காருன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகை உடையவர் கள்ளழகர். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு அவரை பார்த்தோம்னா மெய் மறக்கக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்குது. அதைத்தான் நம்மளும் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், உள்ள அப்படியே ஜனக்கடல், எள்ளு போட்டால் எண்ணெய் ஆயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவ்வளவு கூட்டத்துக்குள்ளே அழகர் மிதந்து போயிட்டுருக்கார். அழகர் மிதந்து போயிட்டுருக்காரு. நம்ம ஏற்கனவே சித்திரை திருவிழா தேரோட்டத்தை போட்டோம். தேரோட்டமே பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ இது அடுத்து இந்த திருவிழா மதுரையே வந்து இப்போ விழா கோலம் பூன்றும். சித்திரை மாதம் பிறந்தாவே விழா கோலம் பூன்றுவோம். அழகர் வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் இருப்பாரோ ஒவ்வொரு மண்டகப்படியாக நம்ம போய் பார்க்கலாம். இந்த கூட்டத்துலேயும் நெரிசல்லையும் மக்கள் வந்து பொருட்படுத்தாமல் அழகரை பார்த்து தரிசனம் பண்ணுறோம், அருள் புரிவார் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் வர்றாங்க. அழகர் மதுரையை நோக்கி கிளம்பி விட்டார். ஒரு பயணத்தை தொடங்கி விட்டார். கண்டிப்பாக நீங்களும் அடுத்த முறை வந்து நீங்கள் இந்த அழகர் திருவிழா நான் வாயால் வர்ணிக்கிறதை விட நீங்களும் வந்து நேரில் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அழகர் பெருமான் வந்து அழகானவர் அப்படின்றது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த கண்ணாடியில் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு அந்த அழகாக அவருடைய முகம் தெரியுது. அந்த வெள்ளி ஃப்ரேம் போட்டது, அந்த வெள்ளி சட்டத்தாலான கண்ணாடியில் தான் அவர் எப்பயுமே முகத்தை காமிச்சிட்டு போவார். அந்த பல்லாக்கு வந்து இந்த தங்கத்தால் செய்யப்பட்ட பல்லாக்கு. அந்த பல்லாக்கில் தான் அவர் பயணம் பண்ணுவார். மதுரைக்கு பயணம் தொடங்கும் போது அந்த பல்லாக்கில் போவார். அங்கே போய் அங்கே என்ன பண்ணுவார், தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் போய் தங்கி இருந்துட்டு அதுக்கு பிறகு காலையில் அழகர் வேஷம் அந்த தங்க குதிரை வாகனத்தில் ஏறி தான் கொண்டு போய் ஆற்றுல இறங்குவார். ஆற்றுல இறங்கும்போது எத்தனை லட்சாபதி லட்சம் மக்கள் வந்து கோவிந்தா கோஷம் போட்டு மதுரையே விழா கோலம் ஒன்றிருக்கும். காண்றதுக்கு எத்தனை ஜனங்கள் எந்தெந்த ஊர்லேருந்தோ வருவாங்க. இங்கே பாருங்களேன், அந்த தமுக்கு சொல்கிறாங்க இல்லையா, அந்த முரசு ஒலிக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த காளை மேலே அந்த முரசை போட்டு வர்ணித்து பாடுறாங்க. அழகர் அவருடைய அந்த அவருடைய மாயாவதாரனை வந்து வர்ணித்து பாடக்கூடியவங்க அந்த வர்ணிப்பாளர்கள் பாடிக்கிட்டே போகிறாங்க. பின்னாடி முன்னாடியும் அவர் வர்ணிச்சே பாடுவாங்க. அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் வர்ணித்து பாடுவாங்க. மதுரை வரைக்கும் வர்ணித்து பாடிக்கிட்டே போவாங்க. அந்த அந்த வர்ணித்து பாடுறதே வந்து ரொம்ப நம்மளுக்கு அருள் உடம்புல அந்த அளவுக்கு உடம்பு சிலிர்க்கும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். இவ்வளோ கூட்டத்தில் நான் அதை வந்து உங்களுக்கு எடுக்க முடியல. ஏன்னா ஃபுல்லாக சத்தம் க்ரௌடு அதிகமாக இருக்குது அந்த கூட்டம். அதனால் அந்த வர்ணிப்புலாம் நான் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் அடுத்த முறை நான் கண்டிப்பாக எடுத்து அதை போடுறேன். அந்த முரசு ஒலிக்க ஒலிக்க அவங்க வர்ணிப்பு அப்படி அழகாக அந்த வர்ணிப்பாளர்கள் வர்ணிப்பாங்க. ஏன்னா இறைவனுடைய அந்த அவருடைய நாமத்தை சொல்லி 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 வர்ணிப்பாங்க. இந்த அழகருடைய நாமத்தை, கள்ளழகருடைய நாமத்தை கள்ளழகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளந்திரின்னு ஒரு ஊர் வரும் பக்கத்தில். இதுக்கு அடுத்தோடனே அந்த கள்ளந்திரியில வந்து கள்ளர்கள்னு சொல்லக்கூடியவங்க திரியெடுத்து ஆடுவாங்க. திரியெடுத்து ஆடி பெருமாளுக்கு கூடயே போவாங்க சேவை செய்வதற்காக. இவருங்க கள்ளழகர் பெருமான் வெளியே வந்துட்டார். கோட்டை வாயிலை விட்டு, அழகாபுரி கோட்டை வாயிலை விட்டு வெளியே வந்து விட்டார். வந்து அழகாக ஒவ்வொரு மண்டகப்படியாக போக போகிறாரு. இப்போ வெளியே பாருங்கள், ஜனக்கடல் எவ்வளோ கூட்டம் குமிஞ்சிருக்கு பாருங்களேன். சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு இது பார்க்க பக்தி பரவசத்தில் அடைஞ்சிருக்காங்க மக்கள். இவ்வளோ கூட்டத்தில் பொருட்படுத்தாம குழந்தைங்களை தூக்கிட்டு வந்து அழகரை பார்த்து தன்னுடைய அருளை அவர்கிட்ட வந்து வாங்கணும் அப்படின்றக்கான அந்த மக்களுடைய கூட்டமாகத்தான் நான் பார்க்குறேன். எல்லா மக்களுக்கும் அழகர் அருளை புரிய வேண்டும், புரிவார் கண்டிப்பாக. அவர் வருஷத்தில் அந்த சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு மதுரையை நோக்கி பயணம் பண்ணுறாருன்னா நீங்கள் அதுலேயே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நான் மக்களை நோக்கி வரக்கூடிய தெய்வம் தான் இந்த கள்ளழகர் பெருமான். நீங்கள் அழகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இவரை வந்து ஆடி மாதம் வரைக்கும் அழகர் வெளியில தான் இருப்பார். ஆடி மாதம் 18ஆம் பிறகு இப்போ அந்த தீர்த்த முடிச்சுட்டு தான் உள்ளே போவார். அது வரைக்கும் அவர் மேலே தோஷம் பட்டு விட்டதாக வெளியில் வச்சுருவாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அந்த வரவேற்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வரவேற்பை பார்க்கும்போதே மெய் சிலிர்க்குது பாருங்கள். எந்த அளவுக்கு இறைவனுடைய அந்த பூரண அருள் இருந்திருக்கும், அவர்களுக்கு எவ்வளோ அருளை செய்திருப்பார். அந்த நன்றி கடனாக அந்த ஒவ்வொரு நேர்த்தி கடன் செலுத்துகிறாங்க. இதில் எத்தனை பேர் ஒரு மொட்டை போடுவாங்க, காது குத்துவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எப்படி ஒரு கலாச்சார திருவிழா தான் மதுரையில் நடக்கக்கூடியது. அந்த திரி எடுத்து ஆடி வராதவங்கள பார்த்தீங்கன்னா, அந்த திரி எடுத்து ஆடி வரவங்க அந்த திரியை வச்சு அதில் நெய்யை ஊற்றி ஆடி வருவாங்க. அழகர் பெருமானுக்கு முன்னிருந்து ஆடி போவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கலாச்சார திருவிழா அந்த கள்ளழகர் திருவிழா. சித்திரை திருவிழா. சித்திரை என்றாலே மதுரைக்கு ஒரு முத்திரை பதித்த ஒரு சொல்லாகத்தான் இருக்கும். ஏன்னா அங்கே சித்திரை மாதம் திருவிழா வந்து பயங்கர விமர்சையாக நடக்கக்கூடியது இந்த சித்திரை திருவிழா. அழகருடைய அந்த அழகும், மீனாட்சியோட அழகும், சொக்கநாதரோட அழகும் பார்க்கும்போதே மதுரையில் இருக்க மக்கள் வந்து என்ன புண்ணியம் பண்ணினார்களோ அந்த பூமியில் பிறப்பதற்கு, மக்களாய் மனிதனாய் பிறக்கிறதுக்கு மாதவன் செய்திடணும்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் சொல்கிறதுன்னு மக்களாய் பிறக்க, அது மதுரையில் பிறக்கிறது ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து அழகரும் மீனாட்சியும் சொக்கநாதரும் ரொம்ப அருளை புழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் எங்களை தேடி தெய்வம் வந்து எங்களுக்கு அருளை புழிஞ்சிக்கிட்டு போகுது. அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு பிறவிகளை தான் நாங்கள்லாம் நினைப்போம். அழகர் பெருமான் அப்படியே நகண்டு வெளியே வர்றாரு. பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோட்டை வாயிலை விட்டு வெளியேறிட்டார். வெளியேறி ஒவ்வொரு ஜனங்களும் தொட்டு தொட்டு அந்த சப்பரத்தை தொட்டு தொட்டு கும்பிடுறாங்க. அந்த அவருடைய அந்த பல்லாக்கு சொல்கிறாங்களே, அந்த பல்லாக்கு, அந்த பல்லாக்கை தொட்டு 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 அவங்க கும்பிடுறாங்க. ஏன்னா அந்த நம்ம அதை தொட்டு அந்த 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 பல்லாக்கு ஆடும்போதே பாருங்களேன், ஒரு அசைவு பயங்கரமாக இருக்கும். அவர் அழகரே தலையை குலுக்கி நான் போயிட்டு வரேன்ற மாதிரி தெரியும். கருப்பன்ட்ட சொல்லி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு வருவார். வந்து இங்கே இறங்கிட்டு அதுக்கு பிறகு தல்லாகுளத்தில் வந்து பூப்பல்லாக்கு நடக்கும். நம்ம அந்த தமுக்கம் சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே இருக்க கருப்பணசாமியில் பூப்பல்லாக்கு நடக்கும். அந்த பூப்பல்லாக்கு நடந்து முடிஞ்சோடனே அப்படியே ஒவ்வொரு மண்டகப்படியாக வந்து திருப்பி மதுரையை வந்து சென்றடைஞ்சிருவார். அப்பன் திருப்பதியில் வந்து ஒரு நாள் தங்கிட்டு மறுநாள் காலையில் வந்து சென்றடைஞ்சிருவார். கண்டிப்பாக நீங்களும் வந்து அடுத்த வாய்ப்பு இருக்கும்போது இது சித்திரை திருவிழாவுக்கு வாங்க. வந்து இந்த அழகருடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். அழகர் பெருமான் வந்து அடுத்து நம்மளுக்கு அருளை புரிவார். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கக்கூடிய இந்த வீடியோலாம், சித்திரை திருவிழாவுக்கு வராதவங்க இந்த வீடியோலாம் பாருங்கள். எந்த அளவுக்கு அழகருடைய கூட்டம் எவ்வளோ இருந்துச்சு, அந்த அழகர் எப்படி இருந்தாருன்றதை பாருங்கள். கண்டிப்பாக இறைவன் அருளால் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. அடுத்து பார்ப்போம். அழகர் வெளியே வந்து விட்டார். நாங்களும் அடுத்து கிளம்புறோம். நாங்கள் இனி அடுத்து மதுரை நோக்கி பயணம் பண்ணணும். இந்த மக்கள் கடற்குள்ளே எப்படி போக போகிறோம் தெரியல. அழகர் அழகாக பயணம் பண்ணி போயிட்டுருக்கார். சூப்பராக இருக்கார் பாருங்க. அழகருடைய அழகை வர்ணிக்கவே வார்த்தை இல்லை.